அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். மனிதர்களுக்கு அவன் அவர்களை படைத்த இறைவன் தான் உதவி செய்பவன். குறிப்பாக மோமின்களுக்கு உதவி என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் உதவியால் மட்டுமே நிறைவடையும். அதுவே சிறந்து நிற்கும், மோமின்களை வெற்றி அடைய செய்யும். மோமின்களுக்கு பொறுப்பேற்பவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அவர்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிடவும் மாட்டான். மேலும் அவர்களுக்காக அல்லாஹ் தான் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்ற மறுமையில் கிடைக்கொண்ட கூடிய அனைத்தையும் மறுமையில் கொடுப்பதற்கு முன்னால் இந்த உலகில் அவர்களுக்கு என்னவெல்லாம் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றானோ அவற்றை கொடுப்பதில் தயக்கமில்லை. நன்கு நல்ல முறையில் கொடுப்பான். ஆனால் அதை பெறுவதற்குரிய தகுதியில் அந்த மூமின்கள் இருக்க வேண்டும். தம்மை மூமின்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வதை ஏற்பவர்களாக இருக்கும் இருக்க வேண்டும். அவன் சொல்லும் வழியை ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அவன் கொடுத்த தீனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எதை செய்ய சொன்னானோ அதை செய்வதற்கும், எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னானோ அதை தடுத்துக் கொள்வதற்கும் உரியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பாத்திரம் அப்படி சரியானதாக இருந்தால்தான் அதில் அல்லாஹ் தன்னுடைய அருளை கொட்டுவான், அருள்வான். இப்படி ஒரு நிலை இருக்க, இதோ நாம் பார்க்கின்றோம், இந்த முஸ்லிம் நாடுகள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன நிலை எடுத்திருக்கிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் கீழாகோலமான நிலையிலே தம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு இன்று சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை நாம் நன்கு பார்க்கின்றோம். அருமைக்குரியவர்களே, கடந்த இரண்டாண்டுகளாக இதோ காசாவில் முஸ்லிம் மக்கள், நம் சகோதரர்கள், சகோதர சகோதரிகள், குழந்தைகள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டும் மிகப்பெரிய துயரத்திற்குள்ளாயும் நாள்தோறும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சுற்றி இருக்கும் நாடுகள் பல நாடுகள் முஸ்லிம் நாடுகள். ஆனால் அங்கே உள்ளே புகுந்த ஒரு ஆக்கிரமிப்பாளன் ஒரே ஒரு நாடு இஸ்ரேல். அமெரிக்காவின் துணையை கொண்டு அந்த நாடு அந்த மக்களை துவம்சம் செய்து வருகிறது. அவர்களை நோக்கி சுற்றியுள்ள இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து போரை நிறுத்து என்று ஒரு அழுத்தம் கொடுத்தால் அடுத்து அவனால் எதுவும் செய்திருக்க முடியாது. ஆனால் இந்த முஸ்லிம் நாடுகள் என்று சொல்லக்கூடிய எல்லோருக்கும் அச்சம் அந்த இஸ்ரேல் மீதுதான்.
இங்குதான் நாம் கவனிக்க வேண்டும். இவர்கள் யாரை பின்பற்றி இருக்க வேண்டும், யாரை முன்னெடுத்திருக்க வேண்டும்? அல்லாஹ்வை எப்பொழுதாவது நினைத்தார்களா? நம்மை பாதுகாப்பவன் அல்லாஹ் என்று இவர்கள் மனதிலே இருந்ததா, இருக்கிறதா? இருந்திருந்தால் இப்படிப்பட்ட நிலைகளை எல்லாம் இவர்கள் செய்வார்களா? சுற்றியுள்ள இந்த நாடுகள் எல்லாம் அந்த இஸ்ரேலோடும் அமெரிக்காவோடும் பல்வேறு ஒப்பந்தங்கள், ஒப்பந்தம் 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 என்று எல்லாவற்றிலும் கையெழுத்து, வகை வகையான கையெழுத்து, கொஞ்ச நஞ்சம் அல்ல. தமது உரிமை அனைத்தையும் வகை வகையாக அவன் கைகளில் கொடுத்துவிட்டு அவன் சொல்வதை அப்படியே செய்ய வேண்டும், மீறக்கூடாது என்ற மனநிலையிலே அவர்கள் அப்படியே ஆட்பட்டு போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வேதனையை எங்கே போய் சொல்வது? எங்கிருந்தோ வரக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய வண்ணாதிக்கத்தை நிலைப்படுத்துவதற்காக ஏ ஏற்படுத்தி வைத்த ஒரு சின்னஞ்சிறு குட்டி நாடு இஸ்ரேல். அமெரிக்கா அந்த இஸ்ரேலை அங்கே ஏற்படுத்தி வைத்து சுற்றியுள்ள அரபு நாடுகளை அச்சுறுத்தி தனக்கு அடிமையாக வைத்திருக்கிறது, தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது, தான் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற மனநிலை வைத்திருக்கிறது. அதற்கு உடன்பட்டவர்களாக அத்தனை பேரும் ஆகி போனதுதான் ஆச்சரியம். இதோ நாம் பார்க்கின்றோம். அந்த நாடுகளின் பெயர்களை சொல்வதற்கு இங்கே சில தயக்கங்கள் இருக்கின்றன. ஆனாலும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். சுற்றியுள்ள அந்த நாடுகள் அனைத்தும் என்ன நிலையில் இருக்கின்றன, எப்படி அஞ்சுகிறார்கள். அல்லாஹ்வை அஞ்சுவதை விட கடுமையாக இவர்கள் இந்த இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் முஸ்லிம்கள் அங்கே உயிர் பறி பறிக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் குவியல் குவியலாக போடப்பட்டும் போடப்பட்டும் இருக்கின்ற போதும் கூட அவர்களுக்கு ஆதரவாக வார்த்தைகளை பேசுவதற்கு கூட தயங்கி தயங்கி இருக்கக்கூடிய நிலையிலே இவர்களை நாம் காண்கின்றோம். தம் சகோதரர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இந்த நிலை நீடித்தால் நாளை நமக்கும் இந்த நிலை ஏற்பட்டு விடுமே என்ற அச்சம் கொஞ்சம் கூட இவர்களுக்கு இல்லை, அந்த எண்ணமும் இல்லை. துணிவில்லாதவர்களுக்கு என்ன சொல்வது? இப்படிப்பட்ட கொடுமையான காட்சியை அங்கே நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் உள்ள மூமின்கள் எண்ணமெல்லாம் துடிக்கின்றது. இந்த முஸ்லீம் நாடுகள் எல்லாம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாதா என்று கேட்கிறது. ஆனால் எவரும் அதற்கு தயாரில்லை. ஆளுக்கு ஒரு காரணம், ஆளுக்கு ஒரு நியதி. இவர்களெல்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்களாம். அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் மீறவே கூடாது. இதுதான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கடுமையான கட்டளை. அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இவர்கள் போட்ட அந்த ஒப்பந்தத்தில் அதே இஸ்ரேலும் அதே அமெரிக்காவும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அதை மீறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஏன் மீறுகிறாய் என்று கேட்கவே கூடாது. இது எப்படிப்பட்ட ஒரு நிலை? இதுதான் இங்கே நடக்கிறது.
கடந்த நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் ஈரான் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது தொடுத்த போது இவர்களுக்கெல்லாம் ஒரு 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 விஷயத்தை எடுத்தோதியது, எடுத்து சொன்னது, நீங்கள் எல்லாம் அமெரிக்காவை கைவிடுங்கள், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை நீங்கள் விட்டுவிடுங்கள், இதோ பக்கத்தில் பாதிக்கப்படும் முஸ்லிம்களுக்கு துணையாக நீங்கள் இருங்கள், உங்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்று சொன்னது. ஆனால் அவர்கள் இந்த எந்த அரபு நாடுகளும் அதை ஏற்கவில்லை. அதே காலகட்டத்தில் கத்தாருக்கு சென்ற அமெரிக்க அதிபருக்கு நாம் வெக்கி தலை குனியும் அளவிற்கு மிக பெரும் பரிசுகளை கொடுத்து இதே கத்தார் அவரை மனம் குளிர வைக்க பார்த்தது. பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள விமானமும் பணமும், அதே போன்று சவுதி அரேபியா ஏராளமான பணங்களை அள்ளி கொடுத்து ட்ரம்பின் காலடியில் குவித்து அவர்களை குடியேற வைத்து அவரை குளிர வைக்க பார்த்தது, குளிர வைத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொண்டார், அனைத்தையும் எடுத்துச் சென்றார். சென்றவர் அதற்கொப்ப நடந்து கொண்டாரா? அருமைக்குரியவர்களே, நேற்றைய தினத்தில் அவர் புத்தியை காட்டிவிட்டார். இதோ இஸ்ரேல் தாக்கப் போகிறது என்ற செய்தியை அந்த கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கெல்லாம் செய்தி அனுப்பி அவர்களை காப்பாற்றிய அவர், இதோ தாக்குதல் ஒன்று நடக்கப் போகிறது, நீங்களும் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த கத்தார் அரசுக்கு அவர்கள் சொல்லவே இல்லை. இப்பொழுது கொடுத்த பணம் என்னானது, பிளைட் என்னானது? இப்படித்தான் இவர்களின் நிலை. இவர்கள் நம்பி நம்பி மோசம் போகின்றவர்கள். அல்லாஹ்வை விட்டுவிட்டு அமெரிக்கா போதும் என்று சொன்னவர்களுக்கு அந்த அமெரிக்கா துரோகங்களை செய்கிறது, அவர்களுக்கு எதிரானவற்றை செய்கிறது, அவர்களுக்கு சதிமோசம் செய்கிறது, ஏமாற்றுகிறது. இதுதான் அவர்களால் செய்ய முடியும். ஏனென்று சொன்னால் மூமின்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், இந்த காஃபிர்களுக்கோ அல்லாஹ் போதுமானவன் அல்ல, அவர்களுக்கு ஷைத்தானே போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ் அதை சொல்லுவான், தெளிவாக சொல்லுகின்றான். அல்லாஹ் அதை குர்ஆனில் தெள்ள தெளிவாக சொல்லுகின்றான். அல்லதீன யூமினூன அவ் அல்லதீன யூமினூன அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது பாரிக் வஸல்லிம் அலைஹி. வல்லதீன ஆமனு, அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத்தி இலன் நூர். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் பாரிக் அலைஹி. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத்தி இலன் நூர். மூமின்களுக்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான். அவர்களை அவன் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வெளிக்கொண்டு வருகிறான்.
வல்லதீன கஃபரு அவுலியாகுமு தாகூத்து, காஃபிரானவர்களுக்கு அந்த தாகூத்துகள் தான் பொறுப்பேற்றிருப்பவர்கள். அவர்கள் யுஹ்ரிஜூனஹும் மின நூரி இலல் துலுமாத், அந்த தாகூத்துகள் இங்கே ஒளியிலிருந்து வெளிக்கிளப்பி கொண்டு போய் இருளிலே கொண்டு சேர்க்கின்றன என்று அல்லாஹ் சொல்லுவான். இதுதான் இங்கே நடப்பதை நாம் சத்தியமாக கண்கூடாக பார்க்கின்றோம். இதோ இவர்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன், நீங்கள் எனக்கு வேண்டப்பட்டவர்கள், உங்களுக்கு முழு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த அரபு பிராந்தியத்திலே உங்களை யாரும் தாக்கிவிடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றுதானே நீங்கள் இத்தனை ஒப்பந்தங்களை போட்டீர்கள். குறிப்பாக இதோ கடந்த ஐந்தாண்டு ஆறு ஐந்து ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே ட்ரம்ப்புடைய காலத்திலேயே முந்தைய பீரியடிலே அவர் போட்ட ஒரு ஒப்பந்தம், அப்ரஹாம் என்ற பெயரிலே ஒரு ஒப்பந்தம் போட்டார். அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொன்னார்? உங்களை இஸ்ரேல் தாக்காமல் மற்ற எந்த நாடும் தாக்கிவிடாமல் உங்களை பாதுகாப்போம், அதற்கு நீங்கள் எங்களுக்கு என்னென்னவற்றெல்லாம் செய்து தர வேண்டும் என்று கேட்டு பெற்று வாங்கி கொண்டீர்களே, இப்பொழுது ஏன் அதை கைவிட்டீர்கள்? ஏனென்று சொன்னால் இவர்கள்தான் அவுலியாகுமு தாகூத்து என்ற தாகூத்துகள் இவர்கள்தான் அல்லாஹ்விற்கு எதிரானவர்கள், ஷைத்தானின் வழிபட்டவர்கள். இவர்கள் இதைத்தான் செய்வார்கள். இதோ இந்த அரபு நாடுகளை இன்று இவர்கள் ஒளியிலிருந்து வெளிக்கிளப்பி கொண்டு போய் இருளிலே கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்ன வார்த்தை உண்மையாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஏன் இப்படி ஒரு நிலை இவர்கள் எடுக்கின்றார்கள்? அதே நேரம் அல்லாஹ் யாருக்கு உதவி செய்வான் என்பதை நாம் இதற்கு முன் பேசிய வீடியோவில் கூட சொல்லியிருக்கின்றோம். அதோ அங்கே பார்க்கின்றோம், அதோ அங்கே பார்க்கின்றோம், ஹமாஸ் என்ற போராளிகள் மிக பெரும் போராட்டத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் இவ்வளவு துன்பங்களை சகித்த போதும் இதுவரை இஸ்ரேலிய பாமர மக்கள், பொதுமக்கள் எவரையும் தாக்கவில்லை, எவரையும் கொல்லவில்லை. அதே போன்று அருகில், அந்த நாட்டிற்கு அருகில் இருந்த ஹிஸ்புல்லா அவர்கள் இவர்களுக்கு சாதகமாக போரிட்டவர்கள், அவர்களும் எந்த ஒரு அப்பாவி மக்களையும் கொல்லவில்லை. ஈரான் அவர்கள் மீது பன்னிரண்டு நாட்கள் தொடர் தாக்குதலை நடத்தியது, அதிலும் கூட அப்பாவிகள் யாரும் கொல்லப்படவில்லை. இது ஏன் இந்த நிலை என்று சொன்னால், அன்று கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அக்டோபர் ஏழுக்கு அந்த நேரத்தில் சண்டை உக்கிரமமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இஸ்ரேல் காசா பொதுமக்கள் மீது வன்மமாக தாக்கி கொத்து கொத்தாக மக்களை அழிக்கிறது. நாமும் திருப்பி இஸ்ரேலுடைய மக்களை தாக்கினால் என்ன என்ற ஒரு கோரி கேள்வி முன்வைக்கப்பட்டோம் வைக்க வைக்கப்பட்ட போது இந்த எகிப்துடைய உலமாக்கள், இன்னும் உலகில் உள்ள பல்வேறு உலமாக்கள் அவர்களுக்கு கொடுத்த வழிகாட்டல் என்னவென்று சொன்னால், நீங்கள் வரம்பு மீறக்கூடாது. போர் என்று சொன்னால் அதற்காக இஸ்லாம் சில நியதிகளை வகுத்திருக்கிறது. அதன்படி நீங்கள் போரிலே அப்பாவி மக்கள், பெண்கள், முதியோர், வயதானவர்கள், வியாதியஸ்தர்கள், குழந்தைகள் போன்ற யாரையும் கொல்லக்கூடாது, விவசாய நிலங்களுக்கு தீ வைக்கக்கூடாது என்றெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் கட்டளை எதுவோ அதை நீங்கள் ஏற்று அதே பாதையில் செல்லும் வரையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஒருவேளை இதை தாண்டி நீங்கள் அவர்கள் செய்வது போல் நாமும் செய்யலாம் என்று நீங்கள் இறங்கினால் அல்லாஹ்வின் உதவியை இழந்து விடுவீர்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்ட அவர்கள் இன்று வரையிலும் தடம் பிறழாமல் அந்த அல்லாஹுடைய நெறி, அல்லாஹ் வழிகாட்டிய அதே தடத்தில் நின்று பயணித்து தங்களுக்கான உதவியை பெறுகின்றார்கள். அதனால்தான் காசாவிலே நடக்கின்ற இந்த போரை பார்த்து உலகம் வியக்கிறது. ஏன் இவர்களை வெல்ல முடியவில்லை? ஒரு சிறு நகரத்தில் இருக்கும் மக்கள் தானே இவர்கள், சிறு படைதானே, அதுவும் இராணுவம் அல்ல, இவர்கள் போராளிகள் தானே, இவர்கள் இவர்களை ஏன் ஒடுக்க முடியவில்லை என்று உலக வல்லரசுகளில் பெரும்பகுதி நின்று கொண்டு ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. காரணம், வெல்ல முடியாததற்கு காரணம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்கிறது என்பதால் தான். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் பாதையை விட்டு தடம் பிறந்தவர்கள் ஒருபோதும் கரையேற முடியாது. அவர்கள் நிச்சயமாக சிக்கி தவிக்கும் நிலைதான் ஏற்படும். இன்னும் சொல்ல சொல்லப்போனால் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வுதான் கிடைக்கும் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அதை எவரால் மீற முடியும்? அதே நேரம் யார் அல்லாஹ்வை கைப்ப அல்லாஹ்வை அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய வழிகளை கைப்பற்றி அவன் வழிகளை அப்படியே பற்றி கொண்டு செயல்படுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் சொல்லுகின்றான், அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்றான், எவர் ஒருவர் அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடித்து கொண்டாரோ, அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய கயிறை இறுக பற்றி கொண்டாரோ, அவர் ஒருபோதும் வழிதவர மாட்டார், அவர் வீணாகி போக மாட்டார். அல்லாஹ் அவரை வழிதவர விட்டுவிட மாட்டான், அவரை அழிவுக்குள் ஆக்கிவிட மாட்டான் என்று வாக்குறுதி அளிக்கின்றான். அல்லாஹ்வின் வாக்குறுதியை நம்பியவர்கள் வெற்றி பெறுவார்கள். அல்லாஹ்வின் வாக்குறுதியை விடுத்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய வாக்குறுதியை நம்பியவர்கள் என்ன நிலை எடுப்பார்கள் என்பதை அனைத்து ஊடகங்களும் பேசுகின்றன. தெரிந்து கொள்ளுங்கள் அருமைக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வின் அடியார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள். அவனை வணங்க வேண்டும், அவன் காட்டிய வழிமுறையை கையில் எடுக்க வேண்டும், அதையே நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி செய்தால் இந்த உலகிலும் மறு உலகிலும் நாமே வெற்றியாளர்கள். நம்மை எந்த ஒரு சக்தியும் அழிக்க முடியாது, நம்மை யாராலும் எதுவும் செய்திட முடியாது. வலா தஹினு வலா தஹசனு வஅன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன்.
நீங்கள் அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் முஃமின்களாக இருந்தீர்களே என்று சொன்னால் இதை நீங்கள் சாத்தியப்படுத்திக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே நாம் முஃமின்களாக இருந்தால் மட்டும் போதும், எல்லாம் நமக்கு சாத்தியமாகிவிடும். அதை விட்டுவிட்டு எதிரானவர்களோடு கைகோர்த்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று நாம் நினைத்தால் நம்மை சறுக்கிவிடும், வழுக்கி விடுவோம், தவறான பாதைக்கு சென்று விடுவோம். அல்லாஹ் நம்மை காப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.